அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள் நேற்றைக்கு சாதி பெருமை, அதாவது தி கேஸ்ட் பிரைடு அப்படி என்கிற நூல் வெளியீட்டு விழா, அந்த நூல் வெளியீட்டு விழா பெரியார் திடலில் ஐயா கி வீரமணி அவர்கள் தலைமையில் அங்கே நடந்தது. அந்த விழாவில் அண்ணன் திருமா அவர்கள் தன்னை ஏன் குறிவைக்கிறார்கள், எதற்காக இந்த வன்மம் ஆர் எஸ் எஸ் பாஜகவால் யார் மூலம் நடத்தப்படுகிறது அப்படி என்பதை மிக தெளிவாக அழகாக சொல்லி சீமானின் முகத்திரையை கிழித்திருக்கிறார் அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் திருமா அவர்கள் அந்த மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் பறையர்களுக்காக போராடினார் அப்படி என்று இங்கே சில தற்குறி கூட்டங்களும் சுயசாதி பெருமை பேசிக் கொண்டு இருப்பவர்களும் சொல்வது அப்பட்டமான பொய். அவர் அயோத்திதாச பண்டிதர் திராவிடர்களுக்காக முன்னெடுப்பு, மக்களுக்காக போராடிய முன்னெடுப்பு, இவை எல்லாவற்றையும் மறைத்து பறையர் என்கிற ஒரு சாதிக்குள் அவரை அடக்க பார்க்கிறார்கள். அயோத்திதாச பண்டிதரை முன்னிறுத்தி இது போல ஒரு கேவலமான அரசியலை செய்வது எந்த விதத்திலும் ஏற்க முடியாது. பாஜக Thirumavalavan ஐ தலித் என்கிறது, ஆர் எஸ் எஸ் திருமாவை தலித் என்கிறது, சாதி பெருமை பேசுகிறவர்கள் பறையர்கள் என்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தலித் மக்கள் திருமாவை பார்த்து அவர் பொது தலைவர் என்று சொல்லும் போது அதில் வெறுப்படைகிற சில பேர் அவர் ஏன் தலித் மக்களுக்காக கட்சியை தொடங்கிவிட்டு எல்லா மக்களுக்குமாக போராடுவேன் என்று குரல் கொடுக்கிறார், ஏன் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று சொல்கிறார், இது அவருக்கு சரியானது அல்ல, அவர் தலித் மக்களுக்காகத்தான் போராட வேண்டும், ஆகவே திருமா தலித் மக்களுக்காக போராடவில்லை, அவர் தலித்தே கிடையாது அப்படி என்றெல்லாம் என் மீது பல விமர்சனங்களை வைத்து இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த Thirumavalavan ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்கிறேன் அப்படி என்றால், நான் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரின் மாணவனாக இருக்கிறேன், ஆகவே சமூக நீதி, சுயமரியாதை இவற்றை முன்னெடுக்க நினைக்கிறேன், சனாதனத்தை ஒழிக்க நினைக்கிறேன், ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் கூட்டணியில் இருக்கிறேன். அண்ணன் இதையெல்லாம் சொன்னது யாருக்குன்னா, இந்த Namthamilar கட்சியின் மூத்த ஆமைக்குஞ்சையான இந்த சீமானுக்கு தான். Seeman அவர் அங்க அதே இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். இங்க சாதி பெருமை என்று பல பேர் பச்சையாக அயோக்கியத்தனமாக பேசிக் கொண்டிருக்கும் போது சில பேர் அதை குடிபெருமை என்று மாற்றி பேசி மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவும் சாதி பெருமை பேசுகிறது தான். குடிபெருமை என்றாலே அது சாதி பெருமை தான் அப்படின்னு அந்த புத்தக விழா மேடையில அவ்வளவு சிறப்பாக தெளிவாக ஒரு அறிவு ஆசானாக அண்ணன் திருமா அவர்கள் விளக்கி இருக்கிறார். நான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றை இந்த நேரத்தில் மனதில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். எத்தனை பேர் அதாவது அவதூறுகளை வன்மங்களை வாந்தி எடுத்தாலும் நீங்கள் ஒன்றை மட்டும் சொல்லுங்கள், பகையை காத்திரு, எங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் இருக்கிறது, நீ எங்களை திசை திருப்ப பார்க்கிறாய், நாங்கள் களமாடி விட்டு வருகிறோம், உன் நயவஞ்சகத்தனத்துக்கு ஒரு முடிவு கட்ட அப்படி என்று நீங்கள் தேர்தலில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைச்சா அது முடியாதுன்னு நம்ம சொல்லல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் வந்து ஒரு பேட்டியில கொடுக்கிறார். அதுவும் இந்தியா முழுக்க ஒளிபரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில சொல்றாரு, தற்போது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான எதிர்ப்பு மனநிலை மக்களிடத்தில் இல்லை, அவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல் கூட்டணி பலத்தோடு மிகவும் பலமாக இருக்கிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை ஸ்டேட் பண்ணி விடுறார். யாரு? அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு செங்கல்லாக புடுங்குவேன், அறிவாலயத்திலிருந்து ஒன்னொன்னா உருவுவேன் சொன்னவர், என்ன போட்டாச்சும் உருவி முடிப்பேன், மொத்தத்தையும் உருவி எடுப்பேன் அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல் வாக்கு வங்கியை மக்களிடத்தில் பெற்று வைத்து அசைக்க முடியாத இடத்தில் இருக்குதுன்னு சொல்றார். அப்போ அண்ணாமலைக்கு தெரிந்த இந்த கருத்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? மோடி அமித்ஷா அவர்களுக்கு தெரியாதா? எல்லோருக்கும் தெரிந்ததால் தான் திமுகவுக்கு பலம் யார், திமுகவின் அந்த பில்லர் யார், அதை நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படின்னு பார்த்தா தேடி பார்த்ததெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சது, எப்பொழுதும் சனாதனத்தை ஓட ஓட விரட்டுவேன், சனாதனத்தை தமிழ்நாட்டுக்குள் நுழையவே விடமாட்டேன் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை விட இன்னும் அழுத்தம் திருத்தமாக சத்தமாக பேசுகிற ஒரு நபர் அண்ணன் தொல் Thirumavalavan ஆக இருக்கிறார். அப்போ அவர் மீது வன்மத்தை நீங்கள் அவிழ்த்து விடுங்கள், ஒரு கட்டம் கட்டுங்க, அவர் மேல வந்து ஒரு அவதூறுகளை பரப்புங்கள் அப்படின்னு இந்த Seeman ஆமை குஞ்சுகளுக்கு வேலை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதுல ரொம்ப பரிதாபமான விஷயம் ஒண்ணு இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதாவது இது தெரியாம தான் இந்த ஆமை குஞ்சுங்க பாவம் தரையில வந்து வெயில்ல ரொம்ப சூரிய வெளியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, சீமானும் சபரீசன் அவர்களும் சந்தித்தார்கள் அப்படின்னு ஜூனியர் விகடன்ல ஒரு அட்டைப்படம் போட்டு இருக்கிறாங்க. ஆக உண்மையிலே நடக்கிறது என்னன்னா, சீமானுக்கு தன் தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வழக்கு விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளப்படும், விசாரித்து தீர்ப்பே வழங்கப்படும். இதுல இருந்து தப்பிக்கணும். இப்போ உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வழக்கு விசாரிக்க தகுதி வாய்ந்தது, ஆகவே நீங்க ட்ரையல் கோர்ட்ல போயிட்டு இதை வந்து ட்ரையல் நடத்தி நீங்க தீர்ப்பு வழங்கலாம்னு சொல்லிட்டா அந்த வழக்கு தமிழ்நாட்டுக்கு தான் வரணும். அப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவு சீமானுக்கு தேவை. ஆகவே அதாவது நலம் விசாரிக்க போற, அரசியல் நாகரிகம் கருதி போற அப்படின்னு முன்னாடியே போய் துண்டு போட்டு வச்சுட்டு வந்தது இந்த ஆம குஞ்சுகளுக்கு தெரியாது. ஆக Seeman அங்க போய் உட்காந்து கதறிட்டு வந்திருக்காரு முதல்வர் அவர்களிடத்தில். சீமானுக்கு தான் நல்லா இருக்கணும், எவன் எக்கேடு போனாலும் கவலை இல்லை, இதுதான் சீமானுடைய வேலை. ஆக இப்போ ஜூனியர் விகடன் அட்டைப்படத்தில் வந்ததுக்கே இவனுங்க வந்து வயிற்றுலையும் வாயிலும் குத்திக்கிறானுங்க. என்னடா இது, அவனுங்களுக்கே ஒரு பயம் இருக்கு, இது ஒரு பைத்தியக்கார மென்டல், இது இது என்ன வேணாலும் செய்யும், திடீர்னு பெரியார் வாழ்க, நான் என்னுடைய தாய் கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க செஞ்சதெல்லாம் சரி, இப்போ படிச்சு பார்த்தேன் நைட்டு உட்காந்து, ஆக நான் திமுகவோடு போறேன்னு கூட இருந்தாலும் சொல்லுவானே, இவன் மோசமான ஆளாச்சு இவனுங்களுக்கே தெரியும். ஆனால் இவனுங்க கதறி பதறி பாவம் செதறிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ சீமானின் அரசியல் என்பது ஒரு நிலையற்ற தன்மையோடு தான் இந்த தமிழ்நாட்டுல இருக்கு. இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்த நாள் இன்னொரு பேச்சு, அதாவது பொழுது விடிஞ்சா போச்சு அப்படின்றதான். சீமானுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டு தான். ஒண்ணு சாயந்தரமானா குடி, காலையிலானா குடி பெருமை. இதை ரெண்டு மட்டும்தான் அவர் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வர்றாரு. இது அவர் பேசல, அவரை பேச வைக்கிறாங்க. பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டம் இவருக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு எல்லாத்தையும் நீ பாரு ராஜா அப்படின்னு தான் சீமான களத்துல இறக்கி விட்டு இருக்கிறாங்க. இப்போ புதுசா ஒரு இன்னொரு வீடியோ வந்திருக்கு, அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த தரமான வீடியோன்னு வச்சுங்களேன். அதாவது Airportmoorthy அவர்கள் வந்து அந்த கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அந்த கைதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா மெடிக்கல் சர்டிபிகேட் தான். இவனுங்க சொல்றானுங்க இல்லையா, நூத்தி பத்து ரூபா சீப்பு, இருநூத்தி பத்து ரூபா சீப்பு, அது எத்தனை லட்ச ரூபாய் சீப்பா இருந்தாலும் என்னடா கத்திய மாதிரியாடா இருக்கும் பைத்தியக்காரனுங்க. இப்ப என்னன்னா அந்த வெட்டுக்காயம் இருக்கு இல்லையா, அதை மருத்துவர்கள் பரிசோதனை செய்து இது எந்த கத்தியால் வெட்டப்பட்டது, எந்த விதமான கத்தி அப்படி என்பதை அவங்க மெடிக்கல் ஜூரிஸ்பிரூடன்ஸ் மூலமாக அவர்கள் சொல்லுவார்கள் மருத்துவ ஆய்வில். அப்போ அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்கன்னா, இது சர்ஜிக்கல் நைஃப், அதாவது மருத்துவ ஆபரேஷனுக்கு செய்வதற்காக பயன்படுத்துகிற கத்தி, அதை கையில வச்சுக்கிறதே ஒரு குற்றம். அந்த கத்தியை தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். ஆக அவர் முன்னாடியே வாங்கி நமக்கு இந்த தேவைப்படும்னு சொல்லி இவர் வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி அந்த சாவி குத்துல மாட்டி வச்சிருந்திருக்கார். அதை வச்சுதான் கோடு போட்டிருக்கார். அப்ப அந்த வெட்டுக்காயம் பாலபாலமாக இருக்குது, பதினாறு தையல் போட்டிருக்காங்க. மருத்துவ அறிக்கையில அது சர்ஜிக்கல் நைஃப்னு சொல்லிட்டாங்க. இது நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் பிணையில பிரச்சனையே இருக்கு. இது தெரியாம சீப்பால கீறினதுக்கு கத்தியால கிழிச்சாரு, சர்ஜிக்கல் நைஃபால கிழிச்சாரு, மருத்துவத்துறையை ஏமாற்ற முடியுமா? மக்களை நீங்களே சொல்லுங்க. அங்க நடந்தது தவறு யார் மேல் என்பதெல்லாம் அடுத்த கட்டம். நீ சர்ஜிக்கல் நைஃபால கிழிச்சன்றதுக்கு மெடிக்கல் ப்ரூஃப் இருக்கு. அப்போ மெடிக்கல் ப்ரூஃப் இருக்கும்போது நீதியரசர்கள் அதை தான் பார்ப்பாங்க. வெட்டு காயத்தையும் அந்த காயத்தை ஏற்படுத்திய ஆயுதத்தையும் தான் அவர்கள் ஆய்வு செய்வார்கள். அப்புறமா தான் உன்னுடைய நோக்கம், டிஃபென்ஸ், தற்காப்பு, மண்ணாங்கட்டி எல்லாமே அங்க வரும். இதை முதல்ல தெரிஞ்சுங்க. இவனுங்களுக்கு இந்த அரசியல் அறிவு இருந்தால், அந்த அந்த நாலேஜ் இருந்தா இவனுங்க இதெல்லாம் பேச முடியாது. அது இல்லாததால தான் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் வாந்தி எடுக்கலாம் அப்படின்னு இவனுங்க எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆனாலும் அதுல இருக்கிற ஒருத்தர், அதாவது அந்த Airportmoorthy அவர்கள் வைத்திருக்கிற அந்த கட்சியில ஒருத்தர் பொறுப்புல இருப்பார், யார்? பொதுச் செயலாளரா, அவர் பேர் பாஸ்கர் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ஆகாயம். ஏன்னா அவன் கேட்பாங்க, எங்க கொடுத்தாரு, எதுல கொடுத்தாரு, வீடியோ கூட அப்படின்னு. ஆகாயம் யூடியூப் சேனல்ல கொடுத்திருக்காரு, போய் பாத்துங்கடா ஆமை குஞ்சுகளா. அவர் சொல்றாரு, யார்கிட்ட கேட்டோம்? எங்க அண்ணன் திருமா கிட்ட தானே கேட்டோம், நாங்க யார்கிட்ட கேட்கறது, அவர்கிட்ட தானே கேட்க முடியும் அப்படின்னு உரிமையோடு யார்கிட்ட கேட்டோம், எங்க அண்ணன் திருமா கிட்ட தானே கேட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அந்த நெறியாளர் கேட்கிறாரு, நீங்க கேட்டது பிரச்சனை இல்லை, தகாத வார்த்தைகள் ரொம்ப கொச்சையா பேசுறீங்களே, இதுதானே பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கு, இதை நீங்க சாதாரணமா பேசி இருக்கலாமே, உட்காந்து பேசி தீர்த்து இருக்கலாமேன்னு சொல்லும்போது அவர் அமைதியாகத்தான் இருக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னவோ இருந்தாலும் பேசி தொலைச்சிட்டா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா தான் தெரியாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அண்ணன் திருமாவின் பக்கம் தான் நிக்குது அப்படின்றது புரியுது. நாங்கள் ஏதோ ஒரு மாய பிம்ப வலைக்குள் சிக்கி இந்த மாதிரி சீரழிஞ்சிட்டோம், அண்ணன் மூர்த்தி அவர்கள் வெளியில வந்தாலே அவர் இந்த மனநிலையில தான் வெளியில வருவாரு அப்படின்னு அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நமக்கு புரிய வருது. இன்றைக்கு அண்ணன் திருமாவை புரிந்து கொண்ட நீங்கள் ஏன் அன்றைக்கு குறைந்தபட்சம் மரியாதையோடு பேசியிருக்கலாம் இல்லையா? சீமானுடைய அந்த ஆமை குஞ்சுகள், அந்த வழக்கறிஞர் அணி, இது எல்லாம் வந்து இப்போ ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க தான் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த வழக்கை முடிக்கு வைப்பதற்கு கொஞ்ச நேரம் ஆகாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் நினைத்தால் சரி விடுங்க அப்படின்னு அன்னைக்கே விட்டு இருப்பாங்க. இங்க பிரச்சனை Airportmoorthy அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அல்ல, சீமானுக்கும் ஆமை குஞ்சுகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் நடக்கிற பிரச்சனை. இதுதான் உண்மையான கள நிலவரம். சீமானால் ஏவப்பட்ட ஏவல் தான் மூர்த்தி. இன்றைக்கு பாவம் அவர் போய் பழியை சுமந்துக்கிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கார். இவன் வெளியில ஜாலியா சுத்திட்டு இருக்கான்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா செப்டம்பர் பன்னெண்டு விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்கு சொன்னாங்கன்னா அவர் சீமான் கூப்புல தான் போய் உட்காரணும். அதோட ஆக Seeman திமுகவினுடைய காலை போய் கழுவி அங்கதான் குடிக்கணும், வேற வழி கிடையாது. அவர் ஊப்பியா மாறிதான் ஆகணும். அண்ணன் சீமானை ஊப்பியாக நாங்கள் வரவேற்கிறோம். இப்ப இந்த ஆமை குஞ்சுகள் எங்க போவானுங்க? இவனுங்க சங்கியா இருப்பானுங்க, அடிமையா இருப்பானுங்க, கோமியம் குடிப்பானுங்க, ஆனா எல்லாம் செய்வானுங்க. உடன்பிறப்பா இருப்பதற்கு இவனுங்களுக்கு பயம். ஏன்னா உடன்பிறப்பா இருக்கணும்னா அவனால முடியாது. அவனுங்க புரளி பேசியே பழக்கப்பட்டவனுங்க, அவனுங்களால இங்க வந்து குப்பை கொட்ட முடியாது இல்லையா? ஆக அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப தெளிவாக அழகான ஒரு பதிவை வெளிநாடு செல்வதற்கு முன் இங்கே பதிவிட்டு சென்றிருக்கிறார். ஆக தோழர்கள் களத்தில் கட்டமைப்பை இன்னும் பலப்படுத்துங்கள். திமுக தான் ஆட்சிக்கு வரும் தெரிஞ்ச பிறகு இவனுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வேணா இருந்து எப்படி வேணா ஜெயிச்சுட்டு நீங்க ஆட்சிக்கு போங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி மேலும் மேலும் ஏன் வளருது, அங்க ஏன் இருக்குது? இது பல பேர் கண்ணை உறுத்துது. இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா களத்துல பணியாற்றி இன்னும் சிறுத்தைகளை, இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்களை, இன்னும் அதிகாரத்தை நீங்கள் பெற்று இன்னும் மேல போலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அண்ணன் திருமா அவர்கள் நான் கூட்டணி வைத்ததற்கான ஒற்றை காரணம் திராவிடம். திராவிடம் என்றால் அம்பேத்கர், திராவிடம் என்றால் தந்தை பெரியார், திராவிடம் என்றால் அயோத்திதாச பண்டிதர், திராவிடம் என்றால் சமூக நீதி. மனு தர்மத்திற்கு எதிராக நிறுத்தப்பட்ட மிகப்பெரிய ஆயுதம், பேராயுதம் திராவிடம். அந்த திராவிடத்தால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது. சனாதனம் உள்ளே வர பயப்படுகிறது. இதை வந்து அண்ணன் திருமா தொடர்ச்சியா பதிவிட்டு வராரு, பேசி வராரு, எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வராரு. அப்ப அவர் மேல காண்டாவாங்களா ஆக மாட்டாங்களா? இப்ப Seeman என்கிற இந்த சொம்பெல்லாம் நமக்கு பெரிய மேட்டரே கிடையாது. இந்த ஓட்டை துரைமுருகன், இந்த அமீபா இடும்பாவனம் கார்த்திக்கு, இந்த இவனெல்லாம் வந்து கணக்கிலே எடுத்துக்கவே கூடாது. இந்த ஒரு பாப்பா கார்த்திகான்னு ஒண்ணு, அது ஏன் கழுத்தறுத்த பன்றி போல் கத்திக்கிட்டு இருக்குதுன்னு தெரியல. காளியம்மாலேயே மசுறு பிசுறு தட்டாங்க, நீ எல்லாம் யாருமா? ஏன்னா அண்ணன் திருமாவை பேசுகிறவர்கள் ஒரு நாள் அவர் பின்னால் வந்து நிற்பார்கள் அப்படின்றதுக்கு பல உதாரணம் இருக்கு. காயத்ரி ரகுராம், இந்த ராமகிருஷ்ணன் இருக்காங்களா, அவங்க இவங்க எல்லோருமே அண்ணன் திருமாவை விமர்சித்து விட்டு பின்னால் புரிந்து கொண்டு பின்னால் வந்தவர்கள். அந்த லிஸ்ட்ல தான் இன்னைக்கு வராங்க. ஆனாலும் அண்ணன் திருமா அவரு எடுக்கிற முடிவெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டேரிங்கா தைரியமா இருக்கும். அதாவது சாதி பெருமை பேசுகிற, மதத்தை தூக்கி பிடிக்கிற, மக்கள் ஒற்றுமை சிதைக்கிற ஆர் எஸ் எஸ் மற்ற எந்த கட்சி பாஜகவா இருந்தாலும் சரி, அது கூட்டணி இருக்கிற இடத்துல Thirumavalavan நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. வேற எந்த கட்சியால சொல்ல முடியுமா? ரொம்ப டேரிங்கா இறங்கி அடிக்கிறார். அப்படி ரொம்ப தெளிவா பேசுகிற ஒரு தலைவனை இவங்க எப்படி அவ்வளவு எளிதாக அதாவது இழிவுபடுத்தி விட்டு நீங்கள் கடந்து போய்விட முடியும்? மக்கள் யோசித்து பார்க்க மாட்டாங்களா? நாடக காதல்னு சொன்னீங்க, அதுக்கப்புறமாக அவரு பறையரே இல்ல, தலித்தே இல்ல, நாங்களும் அதான் சொல்றோம். அவர் எந்த சாதிக்குள்ளும் அவரை அடக்க முடியாது. அவர் மனித குலத்துக்கு போராட வந்த ஒரு போராளி, அவ்வளவுதான். அவர் சனநாயகத்தின் மீது நடத்தப்படுகிற அந்த தாக்குதல்களை தடுக்க வந்த தளபதி. திருமா என்பது ஒரு பேராயுதம், அறிவாயுதம். நீங்க நினைக்கிற கத்தி அல்ல, அது புத்தி. இது வந்து எதிர்கால இளைய சமூகத்திற்கான ஒரு பல்கலைக்கழகம். அவரை நீங்க எப்படி என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் முடியாது ராஜா. ஆக இவனுங்களை நம்ம நிறுத்த முடியாது இல்லையா? அவன் வந்து ஆமை குஞ்சு, அவன் அதை வாட்ஸ்அப்ல வாங்கி எடுத்து ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பான். அவன் பொச்சிருப்பு பொறாம பிடிச்சு போய் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது, அவங்கள விட்டுருங்க. ஆனால் நாம் சுயமரியாதையோடு, கட்டுப்பாடோடு, பகுத்தறிவோடு களத்தில் போராட வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் போய் அந்த சங்கமங்கை கூட எல்லாம் நம்ம வேணாம், விட்டுருங்க. அவங்கள அப்படியே தட்டி விடுங்க. ஜூனியர் விகடன் போட்ட ஒரு ஒத்த அட்டை படத்துக்கு அப்படியே ஆடி போய் நிக்கிறானுங்க. இவனுங்களை அதோடு விட்டு விட்டு அரசியல் பணியை நீங்கள் முன்னெடுப்பு செய்யுங்கள், களத்தில் போராடுங்கள், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மக்கள் நம்மை வாரி எப்போதோ அரவணைத்துக் கொண்டார்கள், நம்மளை ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள். அண்ணாமலையும் சர்டிபிகேட் கொடுத்துட்டார். ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் இந்த கூட்டணி பேர் இயக்கம் மிகப்பெரிய வெற்றியை அடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி என்பது இன்னும் அதாவது அது வேற மாதிரி இருக்கும், அங்கதான் சம்பவமே இருக்கு அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.